வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். நம்மக்கிட்ட வந்து ஒரு ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு 2021 மாடலு. இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியை வந்து இப்போ தான் செகண்ட்ஸில் எடுத்தாராம். மொதல் வண்டியை வந்து சுற்றி பார்த்துக்குவோம். வண்டியை வந்து சுற்றி பார்க்கும்போது வண்டி நல்லா பளபளன்னு இருக்குது, பார்க்குறதுக்கே புது வண்டி மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கஸ்டமர் வந்து 2021 மாடலு, ரேட்டு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. அதே இது வந்து 2021இல் ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்க சொன்னேன். இந்த கஸ்டமரை செக் பண்ணி பார்த்தாரு, 61,000 ரூபா ஆன் the road போட்டிருக்கேன் 2021இல். அப்புறம் ஏற்கனவே 45,000 ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னா நான் யோசிக்காமல் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த வண்டியில் வந்து என்னென்ன வேலை இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த டேங்க் வந்து சொட்டையாக இருக்குது. இது எதனால் சொட்டையாக இருக்குன்னா, இந்த வண்டி வந்து ஃபோர்க் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. ஃப்ரண்ட்டு மக்காடு வந்து புதுசு போட்டிருக்காங்க, இது ஒரிஜினல் கிடையாது. இந்த நம்பர் பிளேட்டு உரசி உரசி நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரியாக ஒயிட் கலரில் தெரியும். ஒரிஜினல் மக்காடு வந்து பிளாக் கலரில் இருக்கும், இது டூப்ளிகேட்டு. அதேமாதிரி இந்த ஹெட்லைட் வைசரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, இதுவும் வந்து லோக்கல் மாற்றிருக்காங்க. அப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து இந்த மாடலுக்கு இந்த பீடாமீட்டர் வராது, இதில் ரவுண்டு கலரில் ஒரு சில்வர் ரிங்கு மாதிரி வரும். அதனால் வந்து இந்த பீடாமீட்டர் அசம்பிளியும் புதுசு வந்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்ட்டு டயரும் பேக் டயரும் வந்து மாற்றுற கண்டிஷனில் தான் இருக்குது. அப்போது வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னா இன்ஜினில் வந்து கிராங்கு நாய்ஸ் வந்து வருது. அப்போது நம்ம இந்த வண்டியில் வந்து இப்போ என்னென்ன வேலை பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, கிளச் அசம்பிளி மாற்றிருக்கு, இந்த ஃபார்க் ப்ளக்கு மாற்றிருக்கு, ஏர் ஃபில்ட்ரு மாற்றிருக்கு, ஸ்பீடாமீட்ரு ஓடவே நாங்கள் அதுக்கு வந்து ஸ்பீடாமீட்ரு கேபிள் பினியன் மாற்றிருக்கு, ஃப்ரண்ட் வீல் பிரேக் ஷூ மாற்றிருக்கு, பின்னாடி வந்து செயின் ப்ராக்கெட்டு போச்சு. இப்போதைக்கு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். பேட்ரி வந்து சார்ஜ் போட்டிருக்கோம் இந்த வண்டியில் வந்து. இப்போதைக்கு இந்த வண்டியில் செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூவா 3000 ரூபாய்க்கு மேலே வரும். அது போக இன்ஜின் ஆயில்னால் மாற்றிருக்கோம். இந்த வண்டியை வந்து இந்த கஸ்டமர் வந்து 21,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. எப்பயுமே வந்து செகண்ட்ஸில் வந்து வண்டி எடுக்கவே கூடாது கன்சல்ட்டிங்கில். ஏன்னா இந்த மாதிரி வந்து அதிகமாக வேலை இருந்தால் மட்டும்தான் வண்டியை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நல்லா இருக்கிற வண்டியை வந்து யாருமே வந்து விற்க மாட்டாங்க, யாராவது தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. கன்சல்ட்டிங்கில் போய் நீங்கள் வண்டி எடுக்கிறா இருந்தால் ஒன்று வண்டியை கொண்டு போய் ஒரு மெக்கானிக்கை காட்டுங்க. இல்லை மெக்கானிக்கு வந்து நம்பிக்கையான ஆள் இல்லை அப்படின்னம்னா நீங்கள் வந்து ஷோரூமில் கொண்டு போய் இந்த வண்டிக்கு வந்து என்னென்ன செலவு வரும், எவ்வளோ செலவு வரும் அப்படின்னு பார்த்து எடுக்கிறது வந்து ரொம்பவும் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து என்ன, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வண்டியை எடுத்தேனே, ஒரு ரூபா தீபாவளிக்கு போனஸ் வாங்கி அப்படியே இந்த வண்டியை எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது போக இந்த வண்டி வந்து லோடு அடிச்சிருக்காங்க, மெயினாக அதை தான் பார்க்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்டேனா வந்து லோடு ஸ்டாண்டு மாட்டி வெல்டு அடித்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பார்க்கும்போது தெரியும், ஸ்டேனா வந்து மாற்றுற மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்டேவே 1700 ரூவா 800 ரூவா கிட்ட வரும். வண்டி வந்து வாப்ளிங் ஆகி ஓடுதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் இந்த கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த இடம் ஃபுல்லாமே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது இந்த போல்டுனா பார்க்கும்போது தெரியும், பெயிண்டிங்னா பண்ணியிருப்பாங்க.
இந்த இடத்துலையும் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த வால்வு நட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் பெயிண்டிங் பண்ணி இந்த வண்டியை வச்சுருந்துருக்காங்க. எப்பயுமே வந்து செகண்ட்ஸில் வண்டி வாங்கும்போது ரொம்பவே கவனமாக பார்த்து வாங்குங்க நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த வண்டி வந்து நம்மக்கிட்ட வேலைக்கு வந்தனால ஒரு சின்ன பதிவாக போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.